அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைய பதிவு சுய முன்னேற்றத்திற்குரிய வழிகள் என்றதை பல தலைப்பில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்குரிய வழிகள். இன்றைய தலைப்பு தூய்மை சரணம். அதாவது சுத்தம் சோறு போடும் என்று சொல்வார்கள். இந்த தூய்மையும் நம் முன்னேற்றுவதற்கு ஒரு காரணமாக அமையும். அதில் இருக்கின்ற செய்திகளை பார்ப்போம். மலருடன் சேர்ந்த நாருக்கும் மணம் உண்டு என்பது பழமொழி. பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறும் என்று சொல்வார்கள். புகழ் படைத்த தலைவர்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைக்கும் சிறிய தொழிலாளர்களுடைய குண அதிசயங்களையும் வியப்புடன் கவனித்து மக்கள் பெரிய சர்ச்சைகளை கிளப்பி விடுகிறார்கள். இனம் இனத்தோடு சேரும் என்பார்கள். அதாவது நாம் சேரக்கூடிய நல்லவர்களுடைய வழியை பின்பற்றி நடந்தால் நமக்கும் நல்ல ஒழுக்கங்கள், நல்ல நெறிகள் நாம் கடைபிடிப்பதற்கு வாய்ப்பாக அமையும். ஒரு தலைவருடைய சொந்த வேலையால் தன் உடல்நிலை அசௌகரியத்தால் தலைவருடன் வெளிநாடு செல்ல இயலவில்லை என்ற சாதாரண விஷயமும் பத்திரிகை தாள்களில் ஒரு பெரிய செய்தியாக வெளிவந்து விடுகிறது. புகழ்படைத்த பெரிய மனிதர்களின் தொடர்பினாலேயே மனிதன் ஒரு தனித்தன்மையை அடைந்து கொள்ள முடிகிறது என்றால், உலகில் தூய குணங்களுடன் தொடர்பு வைத்து கொண்டு தன் வாழ்க்கையையும் தூய்மைப்படுத்தி கொள்ளும் மனிதனை வையகம் வாழ்த்தும். வையகம்னா உலகம். சத்தியத்திற்காக எல்லாவற்றையும் துறந்து மங்கால் புகழ்பெற்ற ஹரிச்சந்திரனின் வாழ்க்கை நம் பாரத தந்தையாகிய மகாத்மா காந்தியை சத்தியத்தின் பாதையில் வாழ்க்கையை அமைத்து கொள்ள செய்தது. அது புராண வரலாறு. ஹரிச்சந்திரன் என்பவன் வாழ்க்கையில் பொய் என்பதை பேசாமல் சத்தியத்தை கடைபிடித்து வாழ்ந்தான். மனைவி மகன் இறக்கின்ற சூழ்நிலையிலும் அவன் தான் உண்மை தவறாமல் வாழ்ந்தான். அத்தகைய ஹரிச்சந்திரனுடைய நாடகத்தான் காந்தியடிகள் பார்த்து அவரை போல வாழ வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டு வாழ்ந்தார். அடுத்தது, எத்தனையோ அரசர்கள் இப்புவியில் பிறந்திருக்கிறார்கள். புவி அப்படின்னா உலகம். எத்தனையோ அரசர்கள் இப்புவியில் மறைந்தும் இருக்கிறார்கள். ஆனால் சீரிய அகிம்சை பூஷணமாக கொண்ட அசோகனை உலகம் இன்று வரை வந்தனை செய்து வருகிறது. வந்தனைனா வழிபட்டு வருகின்றது, போற்றுகின்றது. மாமேகம் சரணம் வஜ்ர என்ற கண்ணன் பகவத்கீதையில் சொன்னது கூட மனிதன் சத்தியம், நேர்மை, பக்தி, கடமை, அருள், கருணை போன்ற உயர்ந்த குணங்களின் இருப்பிடமாக பொருளை சரணடைய என்று பொருள் அமையும்.
வகையில் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய உயர்ந்த குணங்களை நம் மனதிலே வைத்துக்கொள்ள வேண்டும். சிறந்த குணங்களை சரணடைவதால் மனிதன் குணவானாக மாறுவான். குணவானாக, நல்லவராக, பலரும் போற்றக்கூடிய, உலகமே பாராட்டக்கூடிய அறிஞர் பெருமக்களாக வாழ்வதற்கு நம் மனதில் இருக்கின்ற தூய எண்ணங்களும் ஒரு காரணம். ஆகவே அத்தகைய தூய்மை எண்ணத்தை கடைபிடித்து வாழ்வில் முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.